இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைய அல்லேலூயா அந்த வசனம், இந்த வாழ்த்தொலி, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர் என்பது இன்றைய நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலி. இந்த வரியை, இந்த வசனத்தை என்னால் மறக்கவே முடியாது. நான் வேதியராக படிக்கின்ற பொழுது மே மாதம் என்ன பண்ணுவாங்க, எங்கள் சொந்த ஊர்கள் சொந்த பங்குகளுக்கு அனுப்புவாங்க. லீவு அது. அந்த லீவில் நாங்கள் வீட்டில் இருக்க முடியாது, பங்குல தங்கி அங்கே நாங்கள், ஏன்னா மே மாதம் பெரும்பாலும் புதன் உறுதி பஸ்ஸில் இருக்கும் இல்லையா, நாங்கள் அந்த இதில் பங்கு அங்கே கிளாஸ் எடுக்க அங்கே தான் இருப்போம் நாங்கள். அவ்வாறாக நாங்கள் இருக்கும் பொழுது நான் முதல் நாள் அந்த கேட்ஸிங் கிளாஸுக்கு வரப்போ அங்கே இருக்கின்ற ஒரு மாணவன் என்கிட்ட அந்த கேள்வியை கேட்டான். பிரதர், மனிதன் அப்பத்தினால் மட்டுமன்று கடவுளின் வாய்ச்சொல்லாலும் உயிர் வாழ்வன் போட்டிருக்குது, அது எப்படி வார்த்தையால் ஒருத்தன் உயிர் வாழ்ந்துட முடியுமா? நான் கதைக்கு சொல்லுங்க, நிஜமாக நான் அனுபவித்தது புதுவையில், புதுவை கடல் மறை மாவட்டத்தில் நெல்லித்தோப்பு பாரிஷ், என்னுடைய பங்கு பேரே சொல்கிறேன். நெல்லித்தோப்பு பங்கில் நான் கிளாஸுக்கு வரும் பொழுது ஒரு மாணவன் என்கிட்ட கேட்ட கேள்வி, வார்த்தையால் மனுஷன் வாழ முடியுமா? இந்த கேள்வி கேட்குறான். சாப்பாட்டால் உயிர் வாழலாம், வார்த்தையால் வாழ முடியுமா? வார்த்தையை கேட்காமல் அழிந்து போனவர் அநேகம் பேர். அவங்க சில விஷயங்களை சொன்னேன். ஒருவன் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் அவனை தான் மக்க வாழ வாழறான்னு சொல்லுவாங்க. அவன் செத்து போனாலும் கூட ஊர் மக்கள்லாம் அதை சொல்லுவாங்க, ஐயோ மகராசன் போயிட்டானே அப்படி என்று எவன் ஒருவன் அந்த பெயர் எடுக்கிறானோ அவன் தான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துருக்கான்னு அர்த்தம், அவன் தான் வாழ்ந்துருக்கான்னு அர்த்தம். இன்னும் கேட்டா வெறும் சோத்தம் மட்டும் திருட்டு வாழ்கிறவன் மக்களை நேசிக்காமல் நல்லோர் மொழிகளை கேட்காமல் கடவுளை வார்த்தைக்கு பணியால் வாழ வச்சிங்களேன், அவன் சத்தம் அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஐயோ படுபாய் ஒழிஞ்சா நிம்மதின்னுவாங்க. இந்த வார்த்தையை வாழ்கிற, இந்த வார்த்தையை சம்பாதிச்சுட்டு போகிறான் பார்த்தீங்களா, அவன் உயிர் வாழ்ந்தான் அர்த்தமா, இல்லை மகராசம் படானே இவன் உயிர் வாழ்ந்தான் அர்த்தமா சொல்லுங்க பார்ப்போம்.
நல்ல வாழ்க்கை வாழ்கிறவங்க தான் வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். நல்லா கவனிக்கணும். ஏசப்பா இந்த உடல் இறப்பை இறப்புன்னு சொல்லவே மாட்டார் விவிலியத்தில். இந்த உடம்பு செத்து போச்சுன்னா சாவுன்னு சொல்ல மாட்டார், தூக்கம்னு சொல்லுவார். தலித்தாகும் சிறுமி பாருங்க, சிறுமி தூங்குறா, கத்தாதீங்க அமைதியாகன்னு சொல்லுவார். யோவான் பதினொன்னுல லாசர் என் லாசர் நண்பன் உறங்குகிறான் சொல்லுவார். சரிங்களா? ஏன்னா இந்த உடலின் மரணம் என்பது ஒரு இறப்பு கிடையாது, அது அடுத்த மறு வாழ்க்கைக்கான வாயில். அப்ப எது உண்மையாக சாவு? எவன் ஒருவன் ஆன்மாவை இழக்கிறானோ, எவன் ஒருவன் ஆன்மாவை கொல்கிறானோ, ஆன்மாவை அழிச்சிட்டு எவன் ஒருத்தன் இருக்கிறானோ அதுதான் உண்மையான சாவுன்னு பைபிள் சொல்லுகிறது. லூக்கா பதினைந்துல ஊதாரி மகன் உவமையில் பாருங்க பாப்போம். அப்பா சொல்வார், இந்த உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கிறான்னு சொல்லுவார். எப்பொழுது பாவம் செய்து ஒருத்தவன் சா ஒருத்தவன் கடவுளை விட்டு பிரிஞ்சு போறானோ அதான் உண்மையான சாவு ஆண்டவரை பொறுத்த மட்டும் இல்லை. மற்றவங்கெல்லாம் எவன் கடவுள் வார்த்தையை கேட்கலையோ அவன் இருந்தும் பலன் இல்லை, அவன் சத்தமான அர்த்தம். அதான் அப்படித்தான் எடுத்து கணக்கில் எடுத்து எடுத்துக்கொள்ளப்படும். அப்படிதானே? நல்லா கவனிங்க. அப்போ ஆண்டவரை பொறுத்த மட்டில் எவன் ஒருவன் இறை உறவை வெட்டிக்கிட்டு தனியா போறானோ, ஆண்டவர் வார்த்தையை கேட்காம தனியா அவன் போய் தனியா ஒரு வாழ்க்கை, அவனு இறந்து போனான் தான் அவன் ஆண்டவரை பொறுத்த மட்டில். நல்லா பார்ப்போம். மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, அப்படி அப்பத்தால் மட்டும் வாழ்றது போதும் அப்படின்னு நினைச்சின்னா நீ போனோம். மாறாக கடவுளுடைய வார்த்தையால், அந்த வார்த்தையை கேட்டு எவன் வாழ்கிறானோ அவன் தான் உண்மையான வாழ்க்கை வாழ்கிறான். புரியுதுங்களா? இப்போ யோசிச்சு பாருங்க பார்ப்போம், எது உண்மையான வாழ்க்கை? சவேரோட விருது வாக்கு, திருத்தூர் பணிகள் இருக்கும் பாருங்க, அந்த வார்த்தை இருக்கும் பாருங்க. அப்போ ஒருவன், சாரி ரோமையர் நினைக்கிறேன், ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் என்னையா பயன் அவனுக்கு? அப்போ ஒருத்தன் உயிரோட இருக்கான், உயிர் வாழறான் அப்படின்னு அர்த்தம்னா அவன் ஆன்மா ஆன்மாக்கு சொல்றதை கேட்டு வாழணும். இந்த ஆன்மா தன் இறுதி காலத்திலே ஆண்டவருடைய பாதத்தை போய் சேரணும். ஆண்டவர் கொடுத்த இந்த உயிர் மூச்சானது அவருடைய சன்னிதானத்துக்கே போய் சேரணும். இந்த ஆன்மா அவருடைய சொத்து, அவர்கிட்ட போய் ஒப்படைக்கணும் இந்த ஆன்மாவை. அப்படி எவன் வாழ்கிறானோ அவன்தான் ரெண்டாவது கடவுள் வாய் சொல்லால் உயிர் வாழ்கிறான்.
அவ்வளோ எதுக்கு ரொம்ப டீப்பாலாம் போக தேவையில்லை. குடும்பத்தில், நம்ம வார குடும்பத்தில் பாருங்களேன், குடும்பத்தில் பாருங்க பார்ப்போம். சில ஒருத்தவன் என்ன பண்ணுவான், கெட்டு போவான். ஏன்டா அப்படின்னா எனக்கு சொல்ல ஆளுங்க இல்லைங்க அப்படின்னு சொல்லுவான். நல்லது கெட்டதை சொல்ல எனக்கு ஆள் இல்லைங்க, நான் என்ன பண்ணுறதுங்க? அப்போது வார்த்தைக்கு இன்னைக்கு ஆண்டோடைய வார்த்தைக்கு நம்ம என்ன பண்ண, நல்ல வார்த்தைக்கு நம்ம தேடுறோம். இன்னைக்கு நம்ம சொல்ல ஆள் கிடையாது. அப்போது வார்த்தை ஒருவனை வாழ்விக்கும், நம்ம வச்சுக்கோங்க. அப்போ அந்த வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கைக்கு அச்சாணி, அச்சாரமாக இருக்க வேண்டும். அப்படி எவன் ஒருவன் கடவுளுடைய வார்த்தையால் கடவுள் வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து வாழ்கிறான் உயிர், அவன் உயிராக இருக்கிறான்னு அர்த்தம். மற்றவங்கெல்லாம் சேர்த்து பண்ண பணம் தான். நீ நடமாடலாம், நீ நூசோடு இருக்கலாம். வெறும் அப்பத்தை மட்டுமே மையப்படுத்தி சாப்பாடு, இந்த உடலுக்கான சுகபோகங்கள் மட்டுமே நீ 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 ஏற்றுக்கொண்டு நீ வாழ்ந்துருக்கணும் வச்சுக்கோமே. ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் ஆன்மாவை நீ கொண்டுட்டு என்ன பண்ண போற? நீ என்ன பண்ண போற? இன்றைக்கு முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். யாவே இறைவன் எகிப்து மக்கள், எகிப்துல நீ என்ன, இஸ்ரேல் மக்கள் என்ன கஷ்டப்பட்டாங்க, என்ன கஷ்டப்பட்டாங்க எகிப்துல. எகிப்து அந்த பார்வோன் இந்த இஸ்ரேல் மக்களை கசக்கி பீடிக்கிறான். எந்த அளவுக்கு அவங்க எண்ணிக்கையில கூடுறாங்கன்னு சொல்லிட்டு பிள்ளை பேற்றையை தடுக்கிறாங்க. எண்ணிக்கையில கூடுறாங்க, அவங்க குழந்தை பெ தடுக்கணும் சொல்லி அதிக பலுவான வேலைகளை என்ன பண்றாங்க போல சுமத்துறான். அவன் எந்த அளவுக்கு அவன் கொடு அந்த அளவுக்கு மக்களை பெருக்க பெருக்க செய்கிறார் நம்முடைய யாவே ஆண்டவர். அவ்வளோ சித்திரவதை அந்த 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 பகுதி நான் எகிப்து எகிப்தில் இஸ்ரேல் மக்களுக்கு. கடவுள் என்ன பண்றாரு, மோசேவை கருவியாக கொண்டு போயிட்டு மீட்டு கொண்டு வருகிறார். கொண்டு வராரு. அந்த மனசுல அந்த ஒரு ஆன்மா இருக்குதா? அந்த ஆன்மா நம்ம ஒரு நன்றி இருக்குதா? யோசிச்சு பாருங்க, அந்த நன்றி இருக்குதா? கடவுள் இவ்வளவு ஒரு அடிமை அடிமையாக கொத்தடிமையாக கடந்தோமே, நாம் இப்போ சுதந்திரமாக மூச்சு விடுறோமே என்ற அந்த ஒரு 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 எண்ணம் இருந்ததா? இன்னைக்கு அவங்களுடைய வார்த்தை நாம் கவனிக்கணும். நம்ம இதை விட இன்னொரு வார்த்தை, இன்னொரு ஒரு பகுதி ரொம்பவும் நெருடலாக இருக்கும். மக்கள் காப்பாற்றி மோசே கூட்டு வந்துடுவார். சாக்கடலுடைய அக்கறையில் இருப்பாங்க அவங்க. அப்போது மக்கள் மோசே முணுமுணுப்பாங்க, என்ன மோசே, நாங்கள் செத்தா எகிப்தில் எங்களை புதைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா எங்களை இங்கே கொண்டு வந்து சாவடிக்கிற என்று கேட்பார்கள். நன்றி கெட்ட மாந்தர்கள். அதான் கடவுள் சொல்லுவார், மோசே சொல்லுவார், இந்த மக்கள் வணங்கா கழுத்துடைய மக்கள்.
வணங்கா கழுத்து. பணிவா பேசவே மாட்டாங்க. ஓசை பதினொன்னுல சொல்ல ஆண்டவர், நான் இவர்களை எந்த அளவுக்கு வருந்தி அழைத்தேனோ அந்த அளவுக்கு என்னை விட்டு விலகி போறதுலேயே குறியா இருக்கிறாங்க என்று ஓசையில யாவே யாவேரன்னு சொல்லுவார். ஏன்னா அவங்களுக்கு தேவை சுகபோக வாழ்க்கை. சொல்ற வார்த்தையை பாருங்களேன். மோசே, ஆரோன், நாங்கள் நாலு எகிப்துல இருந்து வச்சுங்களேன், அப்பம் சாப்பிட்ருப்போம், இறைச்சி சாப்பிட்ருப்போம், சாப்பிட்டு அப்படியே அடிமையாகவே வாழ்ந்துருப்போங்க. பாருங்க பார்ப்போம். மக்களுக்கு நன்றி உணர்வு எந்த அளவுக்கு கடவுள் நம்மளை கூட்டு வந்தாலே ஒரு ஒரு சுதந்திரமாக நம்ம சுவாசிக்கிறோமே, அந்த அந்த உணர்வு கிடையாது. சோத்துக்கு சுகபோகத்திற்கு கரியம் சோ நல்லா சோறு அவங்களுக்கு கறி சட்டி பக்கத்தில் உட்காந்துருப்பாங்களா அவங்க. வார்த்தை இறைச்சி பாத்திரத்தின் அருகிலே அமர்ந்து அப்பம் உண்டு நிறைவடைந்து நாங்கள் அங்கேயே செத்து போயிருக்கலாம். அட கடவுளே, இப்படியா சாப் சாப்பிட்டு வாழணும் நீங்க? அப்படிப்பட்ட சுகபோகம் அந்த உடம்பு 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 கேட்குதா? கொஞ்சமாவது அந்த உடம்புக்கு எவ்வளோ தேவையை பூர்த்தி பண்றியே, அதில் ஒரு பர்சன்டாவது ஒன்று ஆன்மாவினுடைய தேவையை பூர்த்தி செய்கிறியா? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு நற்செய்தி பார்க்கணும் நம்ம. இதே கருத்தை தான் ஏசப்பா காலத்திலும் அந்த இஸ்ரேல் மக்கள் அந்த வார்த்தை பயன்படுத்துறாங்க. பாருங்க பார்ப்போம், சொல்ல வார்த்தையை பாருங்க பார்ப்போம். கடவுள், அதாவது எங்களுடைய முன்னோர் எகிப்தில் இல்லையா, அங்கேருந்து விடுதலை பண்ணி வரும் பொழுது கடவுள் எங்களுடைய முன்னோர்களுக்கு அப்பம் மன்னாவை கொடுத்தாரு. அப்பயும் சாப்பாடு தான். சொல்ற பாருங்க, ஏன் என்ன தேடுவீங்க தெரியுமா நீங்க? என்னை ஏன் நீங்க தேடுறீங்க தெரியுமா? என்னுடைய வார்த்தையை கேட்க அல்ல, வார்த்தையை கேட்கறது கிடையாது. நீங்க வயிறார சாப்பிட்டீங்க பார்த்தீங்களா, ஓசிலேயே சோறு கிடைக்கும்னு என்னை தேடி நீங்க அலையிறீங்கன்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்லாதீங்க. உண்மைதான் அது. பழைய பாட்டெலாம் அப்படிதான் சொன்னாங்க இல்லையா, நாங்கள் தின்ட்டு செத்து போயிருப்பாங்க. நாங்கள் அதே சாப்பாடு, இந்த வெளி வெளி உலக வெளி இந்த உடல் உடல் தேவைகளை பூர்த்தி செய்வது, வெளி உலக தேவைகள், ஆசா பாசம், இது அது அது அது. ஆனால் அதில் ஒரு சதவீதமாவது நம்முடைய ஆன்மாவுக்கு ஒரு தீனி போடுவோம் என்று அந்த எண்ணம் இருக்குதா பாருங்க பார்ப்போம். இங்கே ஏன் சொல்ற பாருங்க பார்ப்போம். இந்த உணவுக்கெல்லாம் அலையிறீங்களே, வேற ஒரு உணவுக்கு நீ அலைய மாட்டீங்களே நீங்க. எந்த உணவு? நானே அந்த உணவு. வானிலிருந்து நான் இறங்கி வந்திருக்கிறேன். என்னுடைய வார்த்தை அந்த உணவு. என் வார்த்தையை கேளுங்கள், என் வார்த்தையை சுவைத்து சாப்பிடுங்கள். ஆண்டவர் எத்தனை இனிமையோட சுவைத்து பாருங்கள் திருப்பாடல் சொல்லும்.
இன்னும் இந்த யோவான் ஆறுல இன்னும் வரும் பாருங்க பார்ப்போம். என் உடலை அது துரைக்கேன்னு சொல்லுவாங்க, அது கிரேக்கத்தில். துரைக்கே என்றால் அப்படியே சப்பி அப்படியே ருசிச்சு ரசிச்சு அந்த அப்படியே மென்று வெறித்தனமாக சாப்பிட்றதுன்னு அர்த்தம் துரைக்கேங்கிற வார்த்தைக்கு. இந்த வார்த்தை தான் யோவானில் இந்த வார் இந்த ஆரம்ப பயன்பட்டு பயன்படுத்தப்பட்டிருக்கும். இந்த கிரீக் வார்த்தை துரைக்கே என்பது அப்படி அந்த ஆண்டவருடைய வார்த்தையை அப்படி சாப்பிடணும், ஆண்டவரை அப்படி ருசிச்சு அனுபவிச்சு சாப்பிடணும். ஆண்டவர் எத்துணை இனிமையானவர் என்று சுவைத்து பாருங்க. திருப்பாடல் வசனம் இது. ஆண்டவரை சுவைத்து உண்டு அவருடைய வார்த்தைகளை நாம் நாம் வந்து உட்கொண்டு வாழ்ந்தால் நம்முடைய ஆன்மா வாழ். அதுதான் உண்மையான வாழ்க்கை சொல்ல, அதுதான் உண்மையான வாழ்க்கை. மாறாக வெளி வெளி வாச வெளி சாப்பாடெல்லாம் திருட்டு உடம்பு வளர்த்து வளர்த்துக்கிட்டு வாழ்றது வாழ்றது என்பது வாழ்க்கையே கிடையாது. அதுதான் இன்றைய ப எது இன்றைய வள்ளிலே வாழ்த்துள்ள சொன்னிச்சு. மனிதன் அப்பத்தினால் மட்டும் கிடையாது, ஆண்டவர் வார்த்தையாலும் உயிர் வாழுகிறான். அப்படி நாம் ஆண்டவருடைய வார்த்தையால் உயிர் வாழ வேண்டும். அதுதான் உண்மையான வாழ்வு. அந்த வாழ்வு எப்படி எப்படிலாம் அப்படின்னா அந்த வாழ்வுனா என்ன? இதைத்தான் என்ன பண்றாரு தூய பவுல் இந்த ரெண்டாம் வாசம் சொல்றாரு பாருங்க இன்னைக்கு. நீங்கள் கிறிஸ்துவை பற்றி கற்றறிந்தது இதுவல்ல. எப்படி வாழணுமா? நீங்க உங்கள் முந்தின நடத்தையை மாற்றி. பவுல் சொல்ற வார்த்தைக்கெல்லாம் நல்லா ஆழமாக கவனிக்கணும். அப்பம் ரசம், இந்த சோறு, இது இது இந்த உலக காரியங்கள் இதெல்லாம் அனுபவித்து நீ இந்த வெளி உலக காரியத்தை நீ வாழ்ந்துட்டு இருக்க பத்திய, அது வாழ்க்கை கிடையாது, அது வாழ்வு கிடையாது. ஆண்டவரை உண்ண வேண்டும், அவரை ரசித்து ருசித்து அவருடைய வார்த்தையை நாம் உண்ண வேண்டும், அவர் வார்த்தைப்படி கீழ்ப்ப நடக்க வேண்டும். சொல்ல பாருங்க பார்ப்போம். நீங்கள் உங்களுடைய முந்தின நடத்தையை மாற்றி தீய நாட்டங்களால் ஏமாந்து அழிவுறும் பழைய மனித இயல்பை களைந்து விடுங்கள். பாருங்க பார்ப்போம். பழைய மனித இயல்பை களைந்து விடுங்கள். கடவுளுக்குரிய இயல்பை என்ன பண்ணுங்க, நீங்க அணிஞ்சுக்கங்க. உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். நல்லா கவனிக்கணும். இஸ்ரேல் மக்கள் இந்த புற இன மக்களை சேர்த்துக்க மாட்டாங்க, ஒதுக்கி வைப்பாங்க. தொடக்க திருச்சபை காலத்தில் இந்த புற பவுல் புறவின மக்களை சேர்க்க திருச்சபை சேர்க்க முயற்சி செய்வார். பெரும் போராட்டம் நடக்கும். அப்புறம் பிறகு ஒன்று சேர்ந்தெல்லாம் ஒன்றா சேருவாங்க. அது ஒரு பெரிய போராட்டம், பைபிள் படிச்சுவாங்க தெரியும் உங்களுக்கு. அப்ப புறவின மக்கள் சில விஷயங்கள் ரொம்பவும் ஒரு மாதிரி வாழ்ந்தார்கள், அந்நிய தெய்வ வழிபாடரை வாழ்ந்தாங்க. ஆனால் இங்கே பவுல் சொல்றாரு, எபேசு மக்களே, நீங்கள் புறவின மக்கள், யூத மக்கள் கிடையாது. இருந்தாலும் என்ன பண்ணுங்க, உங்கள் தீய நாட்டங்களை விட்டு விடுங்கள்.
முந்தின பழக்க வழக்கங்களை தூக்கி போட்டுருங்க. உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும் என்றால் இப்போ நீங்கள் பிற இன மக்கள் அல்ல. ஏசப்பா கடவுள் என்கின்ற ஏசப்பாவுடைய நீங்கள் உடல் உடல் உறுப்புகள் நீங்கள் நீங்கள் உடல் உறுப்புகள் நீங்கள். எனவே நீங்க என்ன பண்ணணும்? புதுப்பிக்கப்பட வேண்டும். கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புது மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். என்ன அர்த்தம்? உங்கள் ஆன்மாவுக்காக வாழுங்க, இந்த உடம்புக்காக வாழாதீங்க. ப பழைய பழக்க மக்கள் கேட்டாங்க இல்லையா, நாங்கள் எகிப்துல தின்னுட்டு செத்து போயிருப்போம். சாப்பாட்டுக்காக வாழாதீங்க, இந்த வெளி உலக ஆசை பாசங்களுக்காக வாழாதீங்க. அப்போ ஒரு கேள்வி நீங்கள் கேட்கலாம், அப்போ வெளி உலக ஆசை பாசம் தேவையில்லையா பிரதர்? நமக்கு வெளியே நாங்கள் எந்த ஆசையும் படக்கூடாதா? ஒரு ஒரு கேளிக்கைக்கு போகக்கூடாதா? ஒரு மற்ற இந்த உலக அன்பு இனி ஒரு இனி ஒரு இன்பங்களை அனுபவிக்கக்கூடாதா? இங்கே நியாயமான கேள்வி. ஏசப்பா அப்படி சொல்லலை. இந்த உலக இன்பங்களை காட்டிலும் ஆண்டவருக்கு மேலான இடத்தை கொடு. சொல்றது புரியுதுங்களா? அதான் புதிய இயல்பு. அப்படி வாழ பழகிக் கொள்ளுங்கள். எனவே பாருங்க, அவ்வியல்பு உண்மையான நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படும் சொல்றாரு பாருங்க பார்ப்போம். நீங்க மனசு மாறிட்டீங்க அப்படின்னு எப்படி அதை வெளிக்காட்டுவீங்க? நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படும். நீங்கள் வெளி உலகுக்கான வாழ்க்கை வாழல, ஆன்மாவுக்காக வாழறீங்க என்ற அந்த ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்தால் நீ நீ வந்து என்ன பண்ணுவ? நீதியா இருப்ப, தூய்மையா இருப்ப, நேர்மையா இருப்ப, நல்லதை கடைபிடிப்ப, கடவுள் வார்த்தைப்படி நீ வாழ்வ, எல்லாம் செய்வ நீ. புரியுதுங்களா? இதுதான் கடவுளுக்குரிய வாழ்க்கை. இதுதான் கடவுளுடைய வார்த்தையால் உயிர் வாழ்கிற நிலைமை இதுதான். சகோதரர்களே, இன்றைய திருப்பாடல் நாம் இன்னைக்கு பார்க்கணும். ஆண்டவர் வானத்து உணவை அவர்களுக்கு அருளினார். அன்று மன்னாவை கொடுத்தார். அந்த மன்னாவை உண்டவர்கள் அழிந்து போனார்கள். ஆனால் இன்றும் வானத்து உணவை நமக்கு இயேசு ஏசப்பா என்கின்ற வானத்து உணவை தந்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. நற்கருணை வழியா கொடுத்திருக்கிறாரு. நமக்காக நற்கருணை ஆண்டவர் ஆழத்துல காத்துட்டு இருக்காரு. என் பிள்ளைங்க என்ன பார்க்க வராதா? இந்த பிள்ளைங்களுக்காக நான் மரித்தேனே, என்னை பெற்று அன்போடு பக்தர் உண்டது என்கிட்ட இப்போ என் பிள்ளைங்க வர ஏசப்பா காத்துக்கிட்டு இருக்காரு.
காத்துட்டு இருக்காரு. நீ திருப்பானுடைய மையவாசனை பாருங்க, பல்லவி அதை பாருங்க. அப்போ ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார், அன்றும் வழங்கினார், இன்னும் வழங்கியிருக்கிறார், வழங்கிக்கொண்டே இருக்கிறார். அந்த உணவு யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எவன் ஒருவன் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உள்ளார ஏற்று, நட்சத்திரம் தான் இன்னைக்கு, எவன் ஒருவன் இயேசு வரவிற்குன்னு வர அதாவது ஏசப்பாவை ஏற்று எவன் வாழ்கிறானோ அவன் ஆண்டவருடைய பிள்ளை. சரிங்களா? இன்னைக்கு இன்னைக்கு ஏசப்பா சொல்ற சொல்ற வார்த்தையா தானே, நீங்க அதாவது நீங்க எப்படி நல்லவங்களா நீங்க வாழ்க்கை என்ன அர்த்தம் தெரியுங்களா? அவர் அதாவது ஏசப்பா அதாவது இந்த உலகிற்கு வரவிருந்த அந்த உணவை எவன் ஒருவன் ஏற்று ஏசப்பா கிட்ட நம்பிக்கை கொண்டு அவர் அவர் கூடவே எவன் பயணிக்கிறானோ, ஏசப்பா கூட எவன் வாழ்கிறானோ, அவருடைய வார்த்தை ஏற்று கடைபிடிக்கிறானோ, அவன்தான் என்ன சொல்றது கடவுள் வார்த்தை உயிருக்கு வாழ்கிறவன். சகோதரர்களே, இன்றைக்கு இன்னைக்கு ஐயா இவனும் எங்களுக்கு கொடுங்க எல்லாம் கேட்குறாங்க. எப்படி இது? இயேசு அவர்களிடம் வாழ்வு தரும் உணவு நானே. நீ சாப்பாடு சாப்பாடுன்னு கேட்குறியே, திருப்பாடு சொல்லிக்கிறது பார்த்தீங்களா? ஆண்டவர் வானத்துல சாப்பாடு கொடு, அந்த சாப்பாடு யார்? நானே. என்கிட்ட ஒருவருக்கு பசியே இராது, என்கிட்ட நம்பிக்கை கொண்டு உங்களுக்கு தாகமே இராது. எனவே இயேசு ஆண்டவரே உயிர் தரும் உணவு. இயேசு ஆண்டவரே சொல்றது வானிலிருந்து வந்த உணவு. இயேசு ஆண்டவரே நம் நம்ம நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகின்ற உணவு. அன்னை தெரசா அம்மா என்ன பண்ணாங்களாம், ஒரு முறை அவங்களுடைய ஆசிரமத்தில் வைத்தியம் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க போல இருக்கு. அப்போ ஒரு நிருபர் அங்கே வந்திருக்கிறாரு. அம்மா பேட்டிக்கானது வந்தாராம் அவர். அப்போது அன்னை தெரசாவை பார்க்குறாரு. அந்த அம்மா அங்கே அழுகி போன கால்களை சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே நோயாளி இருப்பாங்க இல்லையா, அப்படியே சீழ் வழுகிது, அந்த அதை சுத்தம் பண்ணி தொடச்சி கட்டி போட்டு போட்டுட்டு இருக்காங்க. நிருபரை போய் அவர்கிட்ட கேட்டாராம், அம்மா இதை பார்க்கும்போது எனக்கு அருவருப்பாக இருக்குமா, மனசே ஒவ்வொலம்மா, நீங்கள் எப்படிம்மா இதை அப்படி செய்கிறீங்க என்று. இதுக்கு சகிப்புத்தன்மை ஒரு ஒரு உங்களுக்கு இதுக்குன்னு மன வலிமை எங்கேருந்து வருது, உங்களுக்கு எங்கே என்னால் பார்க்க கூட முடியல, நீங்கள் எப்படி அந்த அந்த சீழெல்லாம் தொட்டு கொண்டு தொடச்சி எப்படிம்மா செய்கிறீங்க, இதற்கான மன தைரியம் வலிமை எங்கேருந்து உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு இவர் கேட்டாராம். அம்மா என்ன பண்ணாங்க, உங்க வா கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டின்னு போயிட்டு சேப்பலுக்கு போயிட்டு டபர்னாக்களை காட்டினா, கருணை பேழையை காட்டினாங்க. அங்கே பாருங்க, தினமும் ஒரு மணி நேரம் இங்கே வந்து நான் உட்காருவேன், எனக்கு தேவையான அனைத்து வல்லமையையும் என்னை இயேசு ஆண்டவர் எனக்கு கொடுப்பாரு. சகோதரர்களே, இப்போ சொல்லுங்க பார்ப்போம், இயேசு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கைக்கான உரமா இல்லையா? அப்படி எவன் ஒருவன் இயேசு ஆண்டவரை பின்பற்றி அவருடைய அருளாசியை பெற்று வாழ்கிறானோ அவன்தான் உயிர் வாழ்கிறவன் அர்த்தம்.
சும்மா சாப்பிட்டு சுத்துறவங்களாம் உயிர் வாழணும்னு அர்த்தமே கிடையாது. இன்னும் ஒன்று இன்னும் ஒன்று நம்ம நல்லா ஆழ சிந்திக்கணும். ஏன் யாவை இறைவன் இயேசு ஆண்டவர் தன்னை உணவாக ஏன் கொடுத்தாரு? யோசிச்சு பார்த்துங்களேன். நீங்கள் மற்ற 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 ஒரு ஒரு வெளிப்படுத்திருக்கலாமே. உதாரணத்துக்கு, நான் ஒரு மரமாக நிற்கிறேன் என்னை கும்பிடு, நான் ஒரு மலையாக நிற்கிறேன் என்னை கும்பிடு, இல்லை நான் ஏதாச்சும் ஒரு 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 ஒளியாக நிற்கிறேன் என்னை கும்பிடு சொல்லிருக்கலாமே. கிடையாது. உணவாக தன்னை ஏன் கொடுத்தார் தெரியுங்களா? இயேசு நற்கருணையாக தன்னை உணவாக சொன்ன, வாழ்வு தரும் உணவு நானே என்று தன்னை உணவாக ஏன் பாவித்து கொடுத்தார் தெரியுமா? நம்ம ரொம்பவும் ஆழமாக யோசிக்கணும். நம்ம நற்கருணை அப்பேற்பட்ட ஒரு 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 பொக்கிஷம் அது. எந்த உதாரணத்துக்கு சொல்ற இப்படி யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நம்ம எல்லா பொருளையும் சாப்பிட்றோம்ல, சோறு, அரிசி, பருப்பு எல்லாம் குழம்பு கிழம்பு காய்கறிலாம் சாப்பிட்றோம். இந்த காய்கறியெல்லாம் இந்த உணவெல்லாம் உடம்புக்கு போகுது, உள்ளே போகுது. அது அந்த காய்கறியில் உள்ள சத்துக்கள் எல்லாம் போய் நம் உடம்பாக அது மாறிடுது. நம் சதையாக, ரத்தமாக, நமது உடல் உறுப்புகளாக அது மாறிடுது. சொல்றது புரியுதுங்களா? நாம் சாப்பிடுகின்ற உணவு நம்மாக அது மாறிடுது. அப்படியே சதையாக மாறுது, தோலாக மாறுது இல்லையா? வேற எப்படி எல்லாம் நம்ம மாறிடுது. எலும்பாக மாறுது, எலும்புங்க சத்த சத்தாக மாறுது, ரத்தமாக மாறுது. நாம் சாப்பிட்ற உணவு அது தன்னை நம்மாக அது மாறிவிடுகிறது. ஆனால் நற்கருணை என்பது நம்மை இறைத்தன்மைக்கு மாற்றுகிறது. வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம சொல்றது புரியுதா உங்களுக்கு? நற்கருணை கடவுளுடைய திருவிருந்தை நம்ம வாங்கி அதை உட்கொள்கின்ற பொழுது நம்மையே ஏசப்பா உடலாக அது மாற்றுகிறது. நாம் ஏசப்பாவுடைய ஒரு அந்த ஒரு பிரசன்னமாக நாம் மாறணும், நம்மளே மாறணும். நம்ம அப்போ நாம் சாப்பிடுகிற சாப்பாடு நம் உடலாக அது மாறுது. ஆனால் நற்கருணை நம்மையும் ஒரு ஒரு இயேசு கிறிஸ்துவாக, இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம் அடங்கிய ஒரு ஒரு நபராக நம்மையே இயேசுவாக அது மாற்றமையை மாற்றுகிறது. அப்பேற்பட்ட சக்தி நற்கருணைக்கு உண்டு. இதைத்தான் இன்னைக்கு வாசல் வாசிக்கிறோம் நாம் இன்னைக்கு. நானே வாழ்வு தரும் உணவு, என்கிட்ட வருகிறவர்களுக்கு என்றைக்குமே பசி இருக்கு.
எங்கள் நம்பிக்கையோட உங்களுக்கு என்றைக்குமே தாகம் இருக்காது. மன்னாவை உண்டார்கள் மடிந்தார்கள், மன்னாவை உண்டார்கள் மடிந்தார்கள், என் தண்ணீரை பருகியவன் தாகம் கொண்டான். அன்னைக்கு என்ன பண்ணாங்க? தாகம் எடுத்துச்சு அவங்களுக்கு. ஆனால் நீங்கள் என்னை நம்புங்கள், என்னை விசுவசித்து என் பின்னாடி வாருங்கள், உங்களுக்கு பசியோ தாகமோ எதுவுமே இருக்கு ஏன்னு சொல்றாரு இன்னைக்கு. சகோதரர்களே, இந்த உணவு தான் நமக்காக ஆலய நற்கருணை பேழையில காத்து கொண்டிருக்கிறது. ஆண்டவரை வணங்குவோம், அவரை பாதத்தில் அமருவோம். அப்படி அமரலையா எங்கே போகிறோம்? அது ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவரிடம் ஜெபிப்போம். நம்ம நற்கருணை ஆண்டவரே என்னை காவல் செய்யுங்க ஐயா வேண்டும். நிச்சயமாக நாம் அந்த நற்கருணை ஆண்டவரை அவர் சொன்ன வார்த்தைகளை உட்கொள்கின்ற பொழுது நாம் அப்போதான் உயிராக இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லை என்றால் நாம் பிணம்தான். இதுதான் உண்மை. சகோதரர்களே, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுள் வாய் சொல்லால் மட்டுமே உயிர் வாழ்வான். அதான் வாழ்க்கை. நாம் இந்த அப்பம் வெளி உலக ஆடம்பரங்களால், வெளி உலக நுகர்வுகளால் வாழ்கின்ற சாதாரண மனிதர்களா? இல்லை, ஏசப்பாவை உண்டு, அவருடைய வார்த்தையை உண்டு, அந்த வார்த்தை நடக்க அந்த வார்த்தைப்படி நடக்கின்ற உண்மையான உயிர் வாழ்கின்றவர்களா? நாம் உலக நடத்தை போல இருந்து வாழும் பிணங்களா? இல்லை ஏசப்பாவை உண்டு வாழ்கின்ற உயிர் உள்ள மனிதர்களா? பிணங்களா மனிதர்களா? சிந்திப்போம். சாய்ஸ் is yours, இல்லையா? அது நாம் நாம் எதுவும் செய்ய முடியாது. அதோட உணர்ந்து அதை கடைபிடிக்கிறது நம் உங்களுடைய பொறுப்பு, என்னுடைய பொறுப்பு. உங்கள் பார்வைக்கே விட்டுடுறேன். நாம் பிணங்களாக வாழ விருப்பமா, உயிருள்ள மக்களாக வாழ விருப்பமா? சிந்திப்போம். நன்றி. நாளை சந்திப்போம்.